Sankathi24 செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். archuna ராமநாதன் உரையாற்றிய போது நேரடி ஒளிபரப்பில் செய்யப்பட்ட மாற்றம். எரிபொருள் இறக்குமதி தொடர்பில் அரசாங்கம் முன்னெடுத்துள்ள நடவடிக்கை. நாடாளுமன்றத்துக்கு அழைத்து வரப்பட்ட சாமர சம்பத். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் வியாழேந்திரனுக்கு நீதிமன்றம் விடுத்துள்ள உத்தரவு. இலங்கை ரூபாவின் பெறுமதியில் ஏற்படவுள்ள பாரிய மாற்றம். அனுரவிடமிருந்து ட்ரம்பிற்கு சென்ற தகவல். கட்டுநாயக்கவில் துப்பாக்கிச்சூடு, வர்த்தகர் பலி. காப்போத்த உயர்தர பரீட்சை பெறுபேறுகள் தொடர்பில் சற்று முன்னர் வெளியான தகவல்.
உலகின் 14 நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் மரக்கறி வகைகள், பழங்கள், தானிய வகைகள் மற்றும் 300க்கும் அதிகமான நந்திமார்க் தயாரிப்புகள் என அனைத்து பொருட்களையும் மொத்தமாகவும் சில்லறையாகவும் எம்மிடம் பெற்றுக் கொள்ளலாம். VSCO cash and carry, என்றும் உங்களுடன்.
தொடர்வன விரிவான செய்திகள். யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் archuna ராமநாதன் நாடாளுமன்றத்தில் இன்று உரையாற்றிய போது நேரடி ஒளிபரப்பு தடை செய்யப்பட்டுள்ளது. சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்னவின் முன்னைய தீர்மானத்தின் பிரகாரம் இந்நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதன் பொழுது சபாநாயகரால் 2025 மார்ச் 19ஆம் தேதி நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் archuna தொடர்பில் வழங்கப்பட்ட உத்தரவின் பிரகாரம் இந்த காட்சிகள் நேரடியாக ஒளிபரப்பப்பட மாட்டாது என்ற தகவல் காட்சிப்படுத்தப்பட்டது. நாடாளுமன்ற உறுப்பினர் archuna ராமநாதனுக்கு எதிராக சபாநாயகருக்கு பல முறைப்பாடுகள் கிடைத்ததை அடுத்து 2025 மார்ச் 20ஆம் தேதி முதல் 8 நாடாளுமன்ற அமர்வுகளுக்கு இவ்வாறு நேரடி ஒளிபரப்பு தடை விதிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அடுத்த 6 மாதங்களுக்கு 92 ஒக்டேன் ரக பெட்ரோல் கொண்ட 5 சரக்கு கப்பல்களை வழங்குவதற்காக சிங்கப்பூரை தளமாக கொண்ட விட்டோல் ஆசியா லிமிடெட் நிறுவனத்துக்கு ஒப்பந்தத்தை வழங்குவதற்கான முன்மொழிவை இலங்கை அமைச்சரவை அங்கீகரித்துள்ளது. அதன்படி அமைச்சரவையால் நியமிக்கப்பட்ட நிலையான கொள்முதல் குழு மற்றும் சிறப்பு கொள்முதல் குழுவின் பரிந்துரைகளின் அடிப்படையில் சிங்கப்பூரில் உள்ள விலை மனுதாரரான விட்டால் ஆசியா லிமிடெட் நிறுவனத்துக்கு கொள்முதலை வழங்குவதற்காக மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சரால் சமர்ப்பிக்கப்பட்ட முன்மொழிவுக்கு ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. தற்பொழுது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க நாடாளுமன்றத்துக்கு அழைத்து வரப்பட்டார். நடப்பு நாடாளுமன்ற கூட்டத்தொடருக்காக அவர் அழைத்து வரப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. 100 கோடி ரூபாய்க்கும் அதிகமான நஷ்டத்தை ஏற்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்கவை பிணையில் செல்ல கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டது. ஊவா மாகாண சபைக்கு சொந்தமான 6 நிலையான வைப்பு கணக்குகளை முதிர்ச்சிக்கு முன்னர் திரும்ப பெற்றதன் மூலம் 1.73 மில்லியன் ரூபாய் நஷ்டத்தை ஏற்படுத்தியமைக்காகவும் பதுளை நீதவான் நீதிமன்றில் விசாரிக்கப்படும் வழக்கு தொடர்பாக அவர் தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்கப்பட வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2016 ஊவா மாகாண முதலமைச்சராக இருந்த காலத்தில் பாலர் பள்ளி மாணவர்களுக்கான பைகளை விநியோகிப்பதாக கூறி அரச வங்கியொன்றில் இருந்து 1 மில்லியன் ரூபாய் அனுசரணை பெற்ற சம்பவம் தொடர்பில் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு இந்த வழக்கை தாக்கல் செய்துள்ளது. கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் ராஜாங்க அமைச்சர் எஸ். வியாழேந்திரனை பிணையில் செல்ல கொழும்பு நீதவான் நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரன் லஞ்ச ஊழல் தடுப்பு ஆணைக்குழுவின் அதிகாரிகளால் மார்ச் 25ஆம் தேதி கைது செய்யப்பட்டுள்ளார். லஞ்சம் பெற்றுக் கொள்வதற்கு உடந்தையாக இருந்த குற்றச்சாட்டில் அவர் கைது செய்யப்பட்டார். பின்னர் அவர் அன்று மாலை கொழும்பு புதுக்கடை நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். இதன்போது ஏப்ரல் 1ஆம் தேதி வரை அவரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. ஏப்ரல் 1ஆம் தேதி முன்னிலையாகிய போது எதிர்வரும் 8ஆம் தேதி வரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இன்று பிணையில் செல்ல அனுமதி வழங்கப்பட்டது. இலங்கை ரூபாவின் பெறுமதி வீழ்ச்சியடையும் நிலை ஏற்பட்டுள்ளதாக துறைசார் நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். இலங்கையில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 44% வரியை ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் விதித்துள்ள நிலையில் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் இருந்து இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 88% வரி விதிக்கப்பட்டுள்ளது. அதற்கு பதிலீடாக அமெரிக்க ஜனாதிபதியால் இலங்கைக்கு எதிராக 44% இறக்குமதி வரி விதிக்கப்பட்டுள்ளது. இது இலங்கையின் பொருளாதாரத்தில் பாரிய பாதிப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் ரூபாவின் பெறுமதிக்கு ஆபத்து மாறியுள்ளது. அமெரிக்காவுடன் தீர்க்கமான கலந்துரையாடலை மேற்கொண்டு வரியை குறைக்க தவறும் பட்சத்தில் இலங்கை ரூபாவின் பெறுமதி பாரிய அளவில் வீழ்ச்சி அடையும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. பாரிய பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீண்டெழுந்து வரும் இலங்கைக்கு இது ஒரு ஆபத்தான தருணம் என நிபுணர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். அமெரிக்கா விதித்துள்ள வரிகள் தொடர்பில் அமெரிக்க வர்த்தக பிரதிநிதிகள் அலுவலகத்துடன் மற்றொரு கலந்துரையாடல் இன்று இடம்பெறும் என பிரதியமைச்சர் அனில் ஜெயந்த தெரிவித்தார். இன்று இரவு இந்த கலந்துரையாடல் இடம்பெறவுள்ளதாக குறிப்பிட்டார். நாடாளுமன்றில் இடம்பெற்ற அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். மேலும் இவ்விடயம் தொடர்பில் ஏற்கனவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்புக்கு அறிக்கை ஒன்றை அனுப்பியுள்ளதாகவும் பிரதியமைச்சர் அனில் ஜெயந்த தெரிவித்தார். வெள்ளை மாளிகையும் ஜனாதிபதி அனுப்பிய கடிதத்தை அங்கீகரித்துள்ளதாக பிரதியமைச்சர் தெரிவித்தார். கட்டுநாயக்க 18வது கட்டை பகுதியில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றதாக போலீசார் தெரிவித்தனர். இந்நிலையில் தாக்குதலில் காயமுற்ற வர்த்தகர் ஒருவர் நீர்கொழும்பு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்தார். அந்த பகுதியில் உள்ள ஒரு ஹோட்டல் அருகே துப்பாக்கிச் சூடு நடைபெற்றது. மேலும் தாக்குதலானது இரண்டு கும்பல்களுக்கு இடையிலான மோதலின் விளைவாக இருக்கலாம் என்றும் போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சையின் பெறுபேறுகள் வெளியிடப்படுவது தொடர்பில் சற்று முன்னர் அறிவிப்பொன்று வெளியாகியுள்ளது. அதன்படி குறித்த பெறுபேறுகள் தமிழ் சிங்கள புத்தாண்டுக்கு பின்னர் வெளியிடப்படும் என பரீட்சை ஆணையாளர் நாயகம் HAMC Amit Jayasundara அறிவித்துள்ளார். நாடு முழுவதிலும் சுமார் 2312 மையங்களில் பரீட்சை நடத்தப்பட்டது. அதில் மொத்தம் 3,33,183 பேர் பரீட்சை எழுதிய நிலையில் அவர்களில் 2,53,391 பேர் பாடசாலை மாணவர்கள் மற்றும் 79,793 பேர் தனியார் மாணவர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi24.com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.